தெரிந்தும் தெரியாமல் விட்டு ஒரு ஊரிலே மரண ஓலங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிற அளவிலே அரசு மெத்தனமாக செயல்பட்டு இருக்கிறது என்பதை கண்டித்து தொடர்ச்சியாக இந்த கள்ளசாராய உயிரிழப்புகள் டாஸ்மாக்கை முழுவதுமாக ரத்து செய்ய கோரி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்குகிறது. முதல் நிகழ்வாக உறுதிமொழி அகவணக்கம்.
அகவணக்கம். தாயக விடுதலைக்காக களமாடி உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க இன்னும் இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயும் இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டன உரையின் முதல் உரையாக மதுரை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் எரிமலை முருகன் அவர்கள்.
நான் முடிக்கிறேன். போட்டோ எடுக்கிறோம், நல்லா எடுத்துக்கோங்க. அப்புறமா போன் பண்ணி சரியா எடுக்கிறேன்னு சொல்லாதீங்க.
10 தடவை பாடை வராது. பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரு முறை தாண்டா, சிரித்து கொண்டே செருக்களவாடா. சாராயத்துல சாகிறதுக்கு இந்த நாயை எழுத்து சண்டையை போட்டு சாகலாம்டா. நல்லா சொல்றேன், தமிழக மக்களை தொடர்ந்து குடியாரன் ஆக்கி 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 ஓட்டு போட வைக்கிறதுக்காக, சிந்திக்க விடாம வைக்கிறதுக்காக இந்த ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ரெண்டு பேரும் சாராய கூட்டணி. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவங்கிட்டையும் சாராய கடை இருக்கு, இவங்கிட்டையும் சாராய கடை இருக்கு. இவனும் சாராயத்தை ஒழிப்போன்றான், இவனும் சாராயத்தை ஒழிப்போன்றான். என்னடா ஏமாத்துறீங்க இந்த மக்களை? கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் கள்ளச்சாராயமா, இவங்க வித்தா நல்ல சாராயம், தனியார் காய்ச்சினா கள்ளச்சாராயமா? ஏன் கள்ளச்சாராயத்தை இவங்க எப்படி போன்ற அளவுக்கு ஆக்கியிருக்காங்கன்னா, இவங்க சாராயம் நல்ல சாராயம் நிரூபிக்கிற வேலையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. 500 பேருக்கு மேல ஆஸ்பத்திரியில கிடைக்கான். உன் குடும்பத்துல எவ்வளவு ஆஸ்பத்திரியில கிடக்கானா? உன் குடும்பத்துல துபாய் லண்டன் சுத்தி திரியிறான். இங்க என் இனத்து மக்கள் 500 பேர் ஆஸ்பத்திரியில கிடைக்கான். இப்ப சாவமோ பிறகு சாவமோ கிடைக்கிறான். இந்த நிலையை மாத்தணும்னா நியாயமா நாங்க சொல்றோம், மக்கள்கிட்ட நாங்க சொல்றோம், எங்க கோபத்தை தூண்டாத, என் இனத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கிறான். மேலும் மேல எங்க கோபத்தை தூண்டுனா நாங்க வேற நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். நல்லா புரிஞ்சுக்கோ. சாராயத்துல அழியறதுக்கு சண்டையில அழியலாம். என் தலைவன் பிரபாகரன் வழியை கையில் எடுக்க விட்டுறாங்க. நல்லா சொல்றோம், எங்க இனத்தை தொடர்ந்து அழிக்கிற, எல்லா வகையிலும் அழிக்கிற. செல்லைட்ல போராடினா சுட்டு கொள்ற, ஜல்லிக்கட்டுக்கு போராட்டினா கடைசியா அடிச்சு வரட்டுற. என் இனத்தை மீட்கணும்னு சொல்லி நின்னா ஒட்டுமொத்தமா கொன்னு குமிச்ச. இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை விட்டு 500 பேர் ஆஸ்பத்திரியில கிடைக்கான். எத்தனை 56 பேர் நேரத்தை செத்து போயிட்டான். இன்னும் எவ்வளவு பேர் சாகுறான்னு தெரியல. இதெல்லாம் என்ன அரசா? இது அரசாங்க கேட்கிறேன். நல்லா உழைச்சு நல்ல எழுத்தாளுக்கு நல்ல அறிவாளிக்கு ஒரு பொற்கிலையும் 1 லட்சம் ரூபாயும். நல்லா பாருங்க, மிகப்பெரிய அறிவாளிக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு. ஆனா கள்ளச்சாராயத்தை கொடுத்து செத்தா 10 லட்சம் ரூபாய். அவன் என்ன மாமா, அவன் எதுக்காக செத்தான்? அவன் எதுக்காக செத்தான்? வெள்ளத்துல 10 பேரை காப்பாத்தி செத்தானா? இல்ல தீயில எரியும் போது குழந்தைகளை காப்பாத்தி செத்தானா? கொளுத்து போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு போய் செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் எது கொடுக்குற? அதை ஊக்கப்படுத்துறியா? வேலைக்கு போன பொண்டாட்டியெல்லாம் கள்ளச்சாராயத்தை வாங்கி வாயில ஊத்தி விட்டுற மாட்டாளா? நல்லா யோசனை பண்ணி பாரு. இப்ப நானே சரியா வேலைக்கு போகல, என் வீட்டுல என்ன நடக்கும் சிந்திச்சு பாரு. நீ எங்களை கொல்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிற, நல்லா தெரியுது. கலாச்சாரத்தை வாங்கி வாயில ஊத்தி விட்டா 10 லட்சம் ரூபா. அப்ப இனத்தை அழிக்கிற.
இனத்தை அழிக்கன்னு திட்டம் போடுற. ஈழத்துல சிங்கள நாய் அழிச்சுது, இங்க மாத்து மொழி நாய் அழிக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்க உங்களுக்காக அடிக்கிறோம், உங்க வீட்டு புள்ளை அடிக்கிறோம். ஆனா எங்களை ஆதரிக்க மாட்டீங்க. ஏன் ஆதரிக்க மாட்டீங்க? ஏன் ஆதரிக்க மாட்டீங்க? நாங்க என்ன செஞ்சோம்? உனக்காக மரத்தை வச்சா நல்ல காத்து கிடைக்கும்னு சொன்னோம். மரத்தை வச்சவனுக்கு ஓட்டு போடுறேன். மழையாலதான் தண்ணி வரும், மழையாலதான் தண்ணி வரும், அதாலதான் ஆறு வரும், அதால தான் உன் வீட்டுக்கு சோறு வரும்னு சொன்னா மழையை வச்சவன தேடி பிடிச்சு ஓட்டு போடுறேன். என்ன புத்தி இது? இந்த புத்திய மாத்து. இங்க நம்ம பாரதத்துல மழையை உடைச்சுக்கிட்டு இருக்கான். அவன் யாரா எவ்வளவு நாங்க பார்த்தா கடைசி மூர்த்தி. எப்படி எப்படி ஓட்டு போடுற மாதிரி நீ மழையை உடைக்கிறவனுக்கு ஓட்டு போடுற, மண்ணை களவாங்கிறவனுக்கு ஓட்டு போடுற, பிள்ளைகளை களைச்சிட்டு போறவனுக்கு ஓட்டு போடுற. நீட்டு தேவை நாங்க போனா ஒரே புருவா பிடிங்கி போட்டாங்க, இன்னும் முழுங்குறாங்க. மக்களை அழிக்கிறான். தமிழ் இனத்தை திட்டமிட்டு அமைதியா அழிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு இன அழிப்பு தான். நீ கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம்லாம் கிடையாது. காவல்துறைக்கு தெரியாம கள்ளச்சாராயம் வித்தானா? காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா விற்கிறா? காவல்துறைக்கு தெரியாம ஒரு ரவுடி நடமாட முடியுமா சொல்லுங்க? ரோட்ல தண்ணியா போட்டு ஆடுறானே, அவனுக்கு காவல்துறைக்கு தெரியாதா? ஏன் விட்டுக்கிட்டு இருக்க? அவ்வளவுதான், அவ்வளவுதான். தலைவன் சரியா இருந்தா தானே தொண்டன் சரியா இருக்கான், மேய்க்கிறவன் சரியா இருந்தா ஆடு ஒழுங்கா மேயும். அவன் சரியில்லை, இங்க இவன் சரியில்லை. சாதாரணமா ஹெல்மெட் போட்டு போனா, ஹெல்மெட் இல்லாம போனா புடிச்சுக்கிறது, வண்டியில போனா புடிச்சுக்கிறது, ஆஸ்பத்திரிக்கு என்ன அவசரமா போனா புடிச்சுக்கிறது, எல்லாத்துக்கும் பிடிக்கிற. கள்ளச்சாராயம் அவ்வளவு தூரம் எப்படி கடத்திட்டு போனேன்? எப்படி கடத்திட்டு போறேன்? பாண்டிச்சேரியில இருந்து கொண்டு வரேன், கள்ளச்சாரத்தை கொண்டு வந்து விற்கிறான், வித்தா சாவுறியான், வாங்கி குடிச்சா 500 ரூபாய் சாயிறான். பாதி பேருக்கு கண்ணு தெரியல. கண்ணு இருந்தாலே குருடாதான் தெரியும். இப்ப கண்ணும் போச்சு, நல்லதா போச்சு உங்களுக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க அன்பார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, இந்த நாடு தமிழங்க சிக்காம இந்த தமிழை வாழ முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம திட்டமிட்டு கொள்றான். இலங்கையில யுத்தம் பண்ணி கொண்டான், இலங்கையில யுத்தம் பண்ணி கொண்டான். அங்க யாரு காப்பாத்துறதுக்கு என் தலைவன் இருந்தேன். திருப்பி போன வரைக்கும் அடிச்சு வரட்டேன். இங்க காப்பாத்த செந்தமிழன் சீமான விட்டா ஒரு வயலும் இல்லை. ஆனா நீ ஆதரிக்கிறது இல்லை. ஏன் ஆதரிக்க மாட்டேங்கிற?
உன்னைய சினிமா பார்க்க விடுறேன், வீட்டுக்குள்ள தொலைக்காட்சி. ஐயோ அந்த கொடுமையை நேத்து தான் நான் அனுபவிச்சேன். பசிக்குதுமா சோறு போடுனா பொழுது முடியட்டுங்கிறான், இது முடியட்டுங்கிறான், அது முடியவே மாட்டேங்குது. அப்படியே கொள்றானியா தொலைக்காட்சியை விட்டு பொம்பளைய வெளியவே வர முடியல. நல்லா பாருங்க, பெண்களை தொலைக்காட்சியில கைது பண்ணி வச்சிருக்கான், கைது பண்ணி வச்சிருக்கான். இந்த கைதை மீட்கணும்னா தமிழ் தேசிய அரசியலால மட்டும்தான் மீட்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொலைக்காட்சி நல்லா பாரு, சன் டிவி தொலைக்காட்சி வச்சிருக்கான். ஆந்திராவில என்ன பேர் வச்சிருக்கான், கர்நாடகாவில என்ன பேர் வச்சிருக்கான், கேரளாவில என்ன பேர் வச்சிருக்கான், இங்க மட்டும் ஆங்கிலத்துல பேர் வச்சிருக்கான். ஏன் இங்க உள்ளவர கேன பய, இவனுக்கு சிந்திக்க தெரியாது, இவன் மரமண்டேன்னு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான். அவன் நல்லா புரிஞ்சுக்கோ, அவங்கிட்டதான் அவன் தாய்மொழியில பேரை வச்சுட்டு இங்க வந்து ஆங்கிலத்துல பேர் வைக்கிறானா என்ன அர்த்தம்? தமிழனுக்கு விவரம் பத்தாது, தமிழன் கேன, இவன் என்ன செஞ்சா நமக்கு ஓட்டு போடுவா? இப்ப 500 பேர் சாக கிடக்கிறான். இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அவன் ஜெயிப்பான். நான் இங்கே சொன்னேன், என் தம்பி என் மேல கோச்சாலும் பரவாயில்ல, அவன் ஜெயிப்பான். ஏன்னா வீட்டுக்கு மூக்குத்தி கொடுப்பேன், மூக்குத்தி கொடுப்பேன். அது அந்த பொம்பளைக்கு தேவையான டப் பாட்டிலு எல்லாமே கொடுப்பேன். ஆம்பளையாளுக்கு கூட பாட்டிலு, அது நல்ல சாராயம். அவன் காய்ச்சினா நல்ல சாராயம், தனியார் காய்ச்சினா கெட்ட சாராயம், அது கள்ள சாராயம். என்னங்கடா உங்க கணக்கு? தமிழினத்தை வாழ வைங்கடா, தமிழினத்தை காப்பாத்துங்கடா. எவன்டே நாங்க கேட்கலடா. என் தாய் தமிழ் உறவுகளே, என் தாய் தமிழ் சொந்தமே, என் தாய் தமிழ் அன்பு உறவுகளே, உங்ககிட்ட தான் கேட்கிறோம். தமிழினத்தை காப்பாத்த வாங்கடா, தமிழர்கள் வாழணும் வாங்கடா. இதைத்தானே நாங்க சொல்றோம். தமிழர்கள் வாழணும்னா, தமிழை நிம்மதியா வாழணும்னா, உலகம் பூரா தமிழை நிம்மதியா வாழணும்னா இங்க நாம் தமிழர் ஆட்சி அமைஞ்சே தீரணும். இது வரலாற்று கட்டாயம், தெரிஞ்சுக்கோ. வாழ வைக்க ஒரே வழி நாம் தமிழர் ஆட்சி தான். நல்லா புரிஞ்சுக்கோ. சும்மா மேடையை போட்டு கத்திட்டு இருக்கோம்னு நினைக்காத. இந்த ஆர்ப்பாட்டம்னா எங்களுக்கு தேவையா? நல்லா பூரா படிச்ச பிள்ளைங்க, பூரா படிச்ச பிள்ளைங்க, பூரா 10,000 50,000 சம்பளம் வாங்குறான். அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த குடிச்ச நாய்களுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. நாங்க குடிக்கிறத எதுக்குறோம், குடிக்கிறத எதுக்குறோம், குடியாரத வெறுக்கிறோம். ஆனா குடியாரதுக்கு ஆதரவா நிற்கிறோம். ஏன்? அவன் ஏன் சொந்தக்காரன், செத்தவன் என் சொந்தக்காரன், கொன்னாலே வேற ஆளு. நான் யார சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. வேற ஆட்டு சாகாத, போராடுவோம் வா, போராடுவோம். சாவுனாலும் சாராயம் குடிச்சு செத்தாலும் சாவுதான். இந்த சண்டாளங்களை எடுத்து போராடினாலும் சாவுதான். என்ன பண்ணுவாரு? வர்றதுக்கு முன்னாலே கேட்கிறேன், தெய்வம் போறியான்னு. நான் போகாம சொல்லு, நான் போகாம இந்த இனத்தை காப்பாத்தாட்டி சாகட்டி நான் போய் இங்கே தான் இருப்பேன். எத்தனை கேஸாலும் போட்டுக்கோ. எனக்கு வெளியில வச்சிருந்தாலும் சாவுதான், உள்ள செத்தாலும் சாவுதான். எனக்கு 60-62 வயசு ஆச்சு. என் தம்பியை பாத்துக்கிடுவாங்க. நான் எனக்கும் துணிதான் நிக்கிறேன். நல்லா சொல்றேன், தாய் தமிழ் உறவுகளே, சும்மா ஒரு 10 பேர் இருந்து கத்திட்டு இருக்கோம்னு நினைக்காத. முதல் சொன்னேன், 234 தொகுதிக்கும் வேட்பாளர் இருக்கான்னு கேட்டேன். வெட்கங்கட்டவன். தமிழ்நாட்டுல தமிழர் அரசியலை அவன் கேட்கிறான், 234 தொகுதியில வேட்பாளர் இருக்காரு. இன்னைக்கு தேர்தலுக்கு முதல் நாள் சின்னத்தை புடிங்கிட்டான். வெக்க கட்டவன். ஆம்பளை தைரியமா என்கிட்டையும் ஆயுதத்தை கொடு, நீயும் ஆயுதத்தை வச்சுக்கோ, வா சண்டை போடுவோம். நீ ஆம்பளைனா ஜெயிச்சு போ, நான் ஆம்பளை ஜெயிக்கிறேன். அதை விட்டுவிட்டு என்கிட்ட இருக்க சின்னத்தை பிடிங்கிட்டான். 10 நாள்ல சின்னம், 10 நாள்ல சின்னத்தை என் தம்பிங்க தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்த தம்பிங்க அடிச்சா பாடுறான், உலகம் விடுறான். 10 நாள்ல லண்டன்ல உலகத்திலே பெரிய கட்டடம், அந்த கட்டடத்துல மைக் சின்னம் இருந்துச்சா? எங்க உதயசூரியனை தாண்டி கொண்டு போ, ஏதாவது குப்பை மட்டும் தான் வரைவேன். ஏதாவது குப்பை மட்டும் உதயசூரியன் வர அரை முதல்ல உதயசூரியன் கதையை போட்டு வைப்பேன். ஏன்னா என்னதான் உங்க அரசு. ஆனா இந்த மக்கள் ஓட்டு போடல, ஓட்டு போடல, ஓட்டை நீ விலைக்கு வாங்குற, இது வெற்றி இல்ல, இது ஜனநாயகம் இல்ல. நல்லா புரிஞ்சுக்கோ. ஜனநாயகம் என்னன்னு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், கோச்சிக்கிறாங்க, நேரம் ஆயிடுச்சு. ஒன்னே ஒரு செய்தி சொல்றேன். கர்ம வீரர் காமராஜர் ஒரு தொகுதியில நிற்கிறார். அங்க பாரதண்டாயிரம் சொல்லி கம்யூனிஸ்ட் தோழர் நிற்கிறார். தயவு செய்து அன்பு தோழர் இதை புரிஞ்சுக்கோ. அப்ப காமராஜர் முதலமைச்சர், ஒரு பாலம் கட்டணும். அந்த பகுதி மக்கள்லாம் வந்து காமராஜர் சொல்றாரு, ஐயா இந்த பாலத்தை கட்டி கொடுத்துருங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம். ஐயா காமராஜர் சொல்றாரு, பாலம்லாம் கட்ட மாட்டேன்னு, நீ ஓட்டு போட்டா போடு போனே அப்படின்றார். கூட வந்த அப்போ 4 பேர் இருப்பாங்க நம்ம மாதிரி. ஐயா என்னங்க பாலம் தானே கட்ட சொல்றாங்க, நீங்க கட்டி கொடுக்கலாம் ஐயா. அதுக்கு கர்ம வீரர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் மான தமிழக பால் குடிச்சவனுக்கு தானே வரணும், மான தமிழ் பிள்ளைகிட்ட பால் குடிச்சவனுக்கு தான் வரும். உங்க மாநிலத்தில இருந்து இங்க வந்து ஓடிக்கிட்டு தான் வராது. அழகா சொன்னாராம், என்கிட்ட அதிகாரம் இருக்கு, நான் பாலத்தை கட்டி கொடுத்துருவேன், என்னை எழுத்து நிற்கிற பாலம் கட்டாயிரத்துக்கு அதிகாரம் இல்லை, அவர் எந்த பாலத்தை கட்டி கொடுப்பாரு? அதிகாரத்தை வச்சு ஓட்டு வாங்குற ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இன்னைக்கு சாராயத்தை கொடுத்து ஓட்டுவாங்க.
என்னைக்கு காமராஜரை தோற்கடிச்சு காமராஜரை கண்கலங்க விட்டோமோ அன்னைக்கே இந்த தமிழினம் தமிழ் மக்கள் நாசமா போயிட்டான். நல்லா புரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ. காமராஜரை போன்ற ஒரு தலைவன், கக்கனை போன்ற ஒரு தலைவன் வந்தாதான் சரியா வரும். அந்த தலைவனைத்தான் நாம் தமிழர் கட்சி உருவாக்கிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோ. காமராஜரையும் கக்கனையும் உருவாக்குவதுதான் எங்க வேலை. நீ இதுவரைக்கும் சொன்ன எவன்டா தேர்தல் நல்லவே நிக்கிறான். இந்த மக்கள் சொன்னா நான் கேட்டிருக்கேன். இன்னைக்கு நிக்கிறான். படிச்ச பிள்ளைய நிப்பாட்டுறோம், பண்பானவனை நிப்பாட்டுறோம், நேர்மையான நிப்பாட்டுறோம். ஓட்டு போட நீ வரலையே, அப்ப நீ அயோக்கிய பேரா சொல்லு? காசு வாங்கிட்டு ஓட்ட போட்டு போறியே, நீ யாரு? இப்ப திருந்த வேண்டியது வேட்பாளரா நீயா? சிந்திச்சு பாரு. வேட்பாளரை நாங்க சரியா நிப்பாட்டிட்டோம். ஓட்டு போடாத குற்றம் ஓ குற்றம். மீண்டும் சொல்றோம், கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, ஸ்டெர்லைட் மட்டும் இல்ல, இன்னும் எங்க நாடு மக்களை அழிப்பா. இதை தடுக்கணும்னா தயவு செய்து மைக் சின்னத்தையும் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழர் சீமானையும் நாம் தமிழர் பிள்ளைகளையும் ஆதரிச்சேனா மட்டும்தான் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் என்று கூறி, தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
கண்டன உரையின் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் அன்பரசி அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இங்க நம்ம எதுக்கு கூடியிருக்கோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து கள்ளச்சாராயத்தினால இறந்தவங்களுக்காக, கள்ளக்குறிச்சியில இறந்தவங்களுக்காக நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் கூட்டம். ஒரு வரி சொல்லுவாங்க, கண்ணிருந்தும் குருடங்கன்னு. என்னடா இது கேவலமா இருக்கேன்னு, ஆனா அது நம்ம தான். நல்லா யோசிச்சு பாருங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பிரிண்டிங் மீடியாவும் என்ன காட்டுதோ அதுதான் நம்ம நம்புறோம். இவங்க எதுக்கு இவங்க வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நிக்கிறாங்க? நாம் தமிழர் மக்கள் வேற வேற வேலையே இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு திங்கட்கிழமை காலையில 10 மணிக்கு எங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம். காரணம் இல்ல, இதனால எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. சாதாரண பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, எதுக்காக நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க? சாராயம் குடிச்சவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் திமுக அரசு கொடுத்துருச்சு. அதை தவிர திமுக இருந்து அவங்க முதலமைச்சரோட மகனே நேர்ல போய் பாத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லையான்னு. அதுதான் நான் திருப்பி சொல்றேன், கண்ணிருந்தும் குருடர்கள்னு. ஏன் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் இறக்குறாங்க.
ஒரு அரசோட வேலை என்ன? இறந்தவங்களுக்கு வந்துட்டு நிவாரணம் கொடுக்கறது தானா? ஒண்ணுமே இல்லை. இதை விட வந்து அதிக இறப்பு எங்க நடக்கும்? ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில வேலை பாக்குறவங்க வந்து கீழே விழுந்து சாவாங்க, இறப்பாங்க. அவங்களுக்கு இந்த அரசு ஏதாச்சும் பண்ணுதா? அவங்களாம் முயற்சி இது பண்றாங்க. அதுக்காக நான் இவங்களை வந்துட்டு நான் மட்டமா சொல்லல. நீங்க யோசிச்சு பாருங்க, எதுக்காக அவசர அவசரம் அன்னைக்கே போய் 10 லட்சம் கொடுக்கணும்? உனக்கு வந்து குத்தம்ல நெஞ்சு குருவி இருக்குது. ஒரு அரசோட வேலை என்ன? நீ வந்து இறந்தக்கப்புறம் போய் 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 நீ வந்து ஒரு 10 லட்சம் நிவாரணம் கொடுக்கறதா உன் வேலையா? கிடையவே கிடையாது. அந்த இறப்பை நீ தடுக்கணும். நீ அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்க? நீங்க சொல்லலாம் சிபிசிஐடி போட்டிருக்காங்கன்னு. எத்தனை சிபிசிஐடி வந்துட்டு இன்னமும் அந்த வேங்கை வயல் இருக்கிறதுக்கு இன்னும் அவங்க ஒரு சின்ன ஊர்ல நடந்த எவ்வளவு கலந்தாங்கிறது கூட கண்டுபிடிக்க முடியாது. சிபிசிஐடி தான் இப்ப நாளைக்கு வந்துட்டு இது பூரா வந்துட்டு இந்த ரிப்போர்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டு இவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு இவங்க ஒரு தீர்வு காண போறாங்களா? நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம என்ன பார்க்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை நம்ம கண் வழியா பார்க்க வைக்கிறாங்க. நீங்க பாருங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்க. அந்த 10 லட்சத்துலனால அந்த ஒரே ஒரு ஃபேமிலியில அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, 3 குழந்தை அனாதையா நிக்குது. அந்த 10 லட்சத்துல அந்த 3 குழந்தையும் மேல வந்துருமா? யோசிச்சு பாருங்க. அந்த நாளைக்கு ஏதாச்சும் நடக்குதுன்னா அந்த 10 லட்சத்தை வச்சு அந்த குழந்தை என்ன பண்ணும்? கேட்டா நான் வந்துட்டு அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன், நீ எதுவும் கொடுக்காத. ஒரு அரசு என்ன பண்ணணும்? இதுக்கு நீ வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கணும். அதுக்குனாலதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு தமிழ் மகன் இல்லாத ஒரு ஆட்சினா இப்படிதான் நடக்கும். நீங்க நினைக்கிறீங்க உதயநிதி ஸ்டாலின் போய் வந்து நேர்ல பார்த்து கொடுத்தாங்களேன்னு, அதுலயும் நல்லா பாருங்க, உங்களுக்கு நியூஸ் என்ன வந்திருக்கும்? உதயநிதி ஸ்டாலின் நேரா போய் செக் கொடுத்தாரு. ஆனா அவர் எப்படி கொடுத்தாரு? உதயநிதி ஸ்டாலின் வராருன்னு மெயின் ரோட்ல வந்து நிக்க வச்சுட்டாங்க. யார நிக்க வச்சாங்க? அப்பாவையும் அம்மாவையும் இழந்திருக்க, கணவரையும் தம்பியும் இழந்திருக்கிறவங்கள அழுதுட்டு இருந்தவங்களை புடிச்சிட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நிக்க வச்சிருக்காங்க. எதுக்கு? 10 லட்சம் ரூபாய் வாங்குறதுக்கு. ஒரு நியாயமான ஒரு தமிழனா இருந்தா நீ ஆறுதல் கூறாதா அப்படின்னு என்ன பண்ணணும்? அவங்க வீட்டுக்கு போய் ஒரு மாலை ஓட்டு ஒரு ஆறுதல் சொல்லி அந்த பணத்தை உன்னால கொடுக்க முடியாது. நீ வரணும் ஒரு மணி நேரமும். இதுல இன்னும் வந்து நீங்க கவனிங்க, ஒரு அம்மா அந்த கணவனை இழந்துட்டு அந்த சடங்கு செய்யறதுக்காக பொட்டோட பூவோட வளையல அந்த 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 அருளோட சடங்கு செய்யற அந்த அம்மாவை புடிச்சிட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க. அந்த அம்மாவோட மனநிலையில என்ன இருக்கும்? அந்த சாபம்லாம் உங்களுக்கு சும்மா வருமா? யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பார்க்க வைக்கணும்னு அவன் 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 பண்றான். அதுதான் அவன் டிவில என்ன காட்டுறானோ அதுதான் நம்ம நினைப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க நினைக்கலாம், நீங்க நாம் தமிழர் கட்சி தமிழர் தமிழர் தமிழ் கத்துறீங்களே, இதனால என்னன்னு. ஒண்ணுமே இல்லை. இது முத முதல்ல 5 பேர் இறந்தாங்க. அந்த மாவட்ட கலெக்டர் அவர் பேரு ஸ்ரவன்குமார். நீங்க யோசிச்சுக்கோங்க, அவர் ஒரு வடநாட்டவர். இங்க எதுக்கு நீங்க வந்துட்டு வேற மாநிலத்தை இழுக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அதோட உளவியலை மட்டும் நீங்க பாருங்க. அவர் என்ன பண்றாரு, இந்த 5 பேரு செத்தது சாராயத்தினால இல்ல, கள்ளச்சாராயத்தினால இல்லைன்றாரு. ஆனா உண்மை அவருக்கு தெரியும்ல, இதுவே ஒரு தமிழ் மகன், அவன் கீழே இறந்தவன் ஒரு சகோதரன் ஒரு சகோதரின்னு நினைச்சிருந்தா நீ அப்படி சொல்லுவியா? அவர் சொன்னனால கணேசன் ஒருத்தர் இறந்தவரோட வீட்டுக்கு போய் அங்க திருப்பியும் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் அந்த ஒரு வார்த்தை, அவரோட ஒரு வார்த்தை அப்படி சொல்லல, ஆமா இது வந்துட்டு சாராயம் குடிச்சனாலதான் இறந்துட்டாங்கன்னு அவர் பதிவு பண்ணியிருந்தா திருப்பி இந்த மிச்சம் 45 உயிர் சத்து இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே வந்துட்டு அவங்களோட மெத்தனத்தனம். ஒரு விஷயம் அவங்கள அறியாம பண்றது, இல்ல நம்ம கையில இல்லாததுதான் விபத்தோ இல்ல வந்துட்டு ஒரு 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 விபத்து மாதிரி சொல்லுவோம். இது நான் சொல்றேன், இது வந்து திட்டமிட்ட கொலை. இது பண்ணது யாரு உங்களுக்கு நல்லா தெரியும். கள்ளச்சாராயம். இன்னொன்னு இன்னும் அது நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த ஊர் பேரு கருணாபுரம். உங்களுக்கு தெரியும், சிலர்தான் சொல்லுவாங்க பேரே சரியில்லைன்னு. கருணாபுரம் கருமான்ற பாதி இருக்கிறதுனால அந்த பாதி கிராமமே அழிஞ்சிச்சு. யோசிச்சு பாருங்க, முழுசா பேர் வச்சிருந்தா முழு கிராமமும் அழிஞ்சிருக்கும். இப்ப அடுத்தடுத்து வருது கலைஞர் இது கலைஞர் என்னென்ன ஆக போதோ எனக்கு அது தெரியல. இதே மாதிரிதான் நடந்தது YSR. எல்லாம் பார்த்தோம்னா அவங்க அவங்க அப்பா பேர் எல்லா பக்கமும் வச்சு இப்ப அவர் சிலையெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நாள் இல்ல, வரப்போகுது. 2026 அது வரப்போகுது. இங்க பாருங்க, நாங்க திருப்பி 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 எதுக்கு சொல்றோம், ஒரு தமிழர் தான் ஆட்சிக்கு வரணும், ஒரு தமிழர் தான் ஆட்சிக்கு வரணும். இதுதான் நீங்க நினைப்பீங்க, சரி நீங்க வந்து பிரச்சனையை சொல்லிட்டே போறீங்களே, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்காங்க. ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயம் இன்னைக்கோ நேத்தோ நடந்தது கிடையாது. இதுக்கு 30 எத்தனை வருஷமா இருக்குது. 1990ல புதுக்கோட்டை மாவட்டத்துல அரிமளம்ன்ற கிராமத்துல கள்ளச்சாராயம் தான் அவங்க காய்ச்சி வித்துட்டு இருந்தாங்க. அதோட மாவட்ட ஆட்சியர் ஷீலா ராணின்னு அவங்க வந்து ஒரு சென்னைக்காரரு, சென்னையில படிச்சு வளர்ந்தவங்க. அவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, ஒரு கிராமத்தையும் தத்தெடுத்து அவங்க ஒரு ஆட்சியர், ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஆட்சியர். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்ப அந்த கிராமத்துல போய் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அந்த கிராமத்துல 300 குடும்பமும் நர்சரி கார்டன் தொழில் செய்யறாங்க. இப்ப கள்ளச்சாராயம் அங்க ஒழிஞ்சிருச்சு. ஒரு ஆட்சியர்னால இவ்வளவு எடுக்க முடியும் போது ஒரு அரசு வச்சிருக்கிற ஒரு அரசையே நிர்வாகிக்கிறவர்களால இது பண்ண முடியாதா? நீங்க நல்லா பாத்துக்கோங்க. நீ ஏன் வந்து கத்துற அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லை, நானும் பாதிக்கப்பட்டேன் கள்ளச்சாராயத்துல இல்ல, இந்த அரசுனால. நீங்க யோசிச்சு பாருங்க, எங்க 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 ஊர்ல சொந்த வயல், எங்க தாத்தாவோடது 50 வருஷமா நாங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஒண்ணுமே இல்ல, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த LNG ஒரு அவங்களோட இது பைப் லைன் போகுது. 50 வருஷமா மெயின் ரோட்ல நாங்க இருக்கிற, நாங்க உழவு செஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அவன் ஒரே ஒரு நாள்ல சொல்லிட்டான், இனிமே நீங்க இந்த இடத்துல உழவு கூடாது, ஏன்னா அந்த ஒரு 6 அடிக்கு மேல தோணுனா அந்த பைப் உடஞ்சிரும். ஏன் வயல்ல ஏன் பர்மிஷன் இல்லாம அவன் போடுவான். இப்ப வரைக்கும் அந்த நிலம் தரிசாதான் இருக்கு. இது என்னோட ஒரு பிரச்சனை இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற இவ்வளவு பேருக்கும் அதே பிரச்சனை தான். ஆனா ஒருத்தன் ஒண்ணும் சொல்ல மாட்டான், என் வயல்ல போறதுக்கு நீ யாரு? 50 வருஷமா அது என் தாத்தா சொத்து, இன்னும் ஆனா எங்களால எதுவுமே பண்ண முடியாது, நாங்க மாடை கட்டி வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட எந்த பிரச்சனை இன்னைக்கு நினைச்சுக்கலாம், இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்னு, நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். ஆனா பக்கத்துல நிறுத்துறதுக்கு உங்களோட சொந்தக்காரங்களோ உங்களோட அன்பானவர்களோ நீங்க மிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். நீங்க பாத்துக்கோங்க.
இன்னும் நான் ஒன்னே ஒண்ணு கடைசியா சொல்ல விரும்புறேன். நம்ம வந்து அழிவின் விளிம்புல இருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில மலையை வெட்டி வித்துட்டான், அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நாள்ல மழை இருக்காது. குழந்தைங்க வந்துட்டு பாதி வந்து முழுகிடுச்சு. அதே மாதிரி கன்னியாகுமரி பாதி முழுகிடும். இந்த பக்கம் பாருங்க, சென்னையில இப்ப வந்து கூவத்தை கூட மூட போறாங்க. அப்ப வந்து இப்பவே வந்து தண்ணியில தத்தளிக்குது. கூவத்தையும் மூடிட்டாங்கன்னா வடிகாலுக்கு எங்க போவோம்? சென்னை மூழ்கிடும். இது மட்டுமா, அங்கங்க இருக்கிற அதுவும் முக்கியமா எடுத்துக்கோங்க, இந்த பரந்தூர் விமான நிலையத்துல அவங்களுக்கு என்ன கண்ணு யோசிச்சு பாருங்க. பரந்தூர் விமான நிலையத்துல இருக்க இடத்துல நீங்க எதை நம்பியுமே இருக்க வேணாம். அவங்க இருக்கிற குளம் நீர் நிலைய அதுவே பார்த்துட்டு இன்னொரு போக நல்லா விளையும். அதுலதான் உங்களுக்கு கண்ணு. உங்களுக்கு இருக்கிற ஏர்போர்ட்ல எத்தனை பிளைட் உங்களோட இருக்கு, நீங்க அதை வந்துட்டு பண்றதுக்கு இதுல நீங்க எக்ஸ்டெண்ட் வேற பண்ண போறீங்க. நீங்க யோசிச்சுக்கோங்க, தமிழர்களை என்னென்ன பண்ணி சாகடிக்க முடியுமோ எல்லாம் பண்றாங்க. நீங்க விழிச்சுக்க மட்டும் இல்லைன்னா நம்மளும் தான் இருக்கோம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம எல்லாமே கண்ணிருந்த குருடர்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன போர்ட்ரே பண்றாங்களோ அதை தான் நம்மளை நம்ப வைக்கிறாங்க. நம்ம கடைசி விளிம்பு நிலையில அழிவின் விளிம்புல இருக்கோம். இன்னும் ஒன்னே ஒண்ணு நினைச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஒரு போர் பண்ணலை நம்ம பத்த வைக்கணும் அப்படின்னா நமக்கு கடைசியா இருக்கிறது ஒரே ஒரு தீக்குச்சி. நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்க. அந்த கவனத்தோட 2026ல நீங்க ஓட்டு போட்டா மட்டுமே தான் நம்மளால வந்துட்டு இந்த இதுல இருந்து நம்ம வர முடியும். ஒரு தமிழர் ஆட்சி இல்லாம இந்த நிலை மாறவே மாறாது. கள்ளக்குறிச்சி மட்டும் இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சியில இது மூணாவது. கள்ளக்குறிச்சி இல்ல, செங்கல்பட்டு மட்டும் இல்ல, மரக்காணம் மட்டும் இல்ல, இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுவாங்க, 10 லட்சம் தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்களோடது வந்துட்டு இதை அழிக்கணுமோ இதை நிறுத்தணுமோ கிடையாது. இதுக்கு முதலமைச்சர் என்ன சொன்னாரு, எதுக்காக நீங்க வந்து மதுக்கடை நடத்துறீங்கன்னா கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இப்ப இருக்குதா யோசிச்சு பாருங்க. முந்தியெல்லாம் நீங்க ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் குடிக்கணும்னா ஊருக்கு ஓரமா அங்க போனாதான் உங்களுக்கு அதோட அவைலபிலிட்டி இருக்கும். இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தடுக்கி விட்டா ஒரு ஒயின் ஷாப், தடுக்கி விட்டா ஒரு ரெக்ரியேஷன் கிளப். இங்க இருந்து பாருங்க, தாளவாசல்ல இருந்து கோச்சடை அந்த மெயின் ரோடு அந்த இடத்துல உங்களுக்கு எத்தனை மதுக்கடைகள் கிடைக்குது. நீங்க பாத்துட்டே இருக்கீங்க. தினமும் ஒண்ணு பார்க்க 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 உங்க உளவியலா உங்களை வந்துட்டு அது ஈர்க்குது. அதுதான் அதோட ஒரு பிரச்சனை. முழு மதுக்கடையை மட்டும் நீங்க மூடிட்டீங்கன்னா இந்த தமிழ் சமூகம் ஒரு பெரிய இடத்துக்கு போகும். இது அவங்களுக்கு நல்லா தெரியும். குடிக்க வச்சு குடிக்க வச்சு குடிக்க வச்சு நம்ம தலை நிமிரக்கூடாதுன்னு செய்யற ஒரே வேலைதான் அவங்க செய்யறாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அவங்க மேல இது இல்ல, நம்ம ஓட்டு போடணும்ல, நம்மளோட ஓட்டு நம்ம கையில தான் இருக்கு. 500 ரூபாய் கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஓட்டு போட்டோம், கடைசியில வந்துட்டு அந்த 500 ரூபாய் 1000 ரூபாயிலேயே நம்ம வந்து பாலை கட்டிடுவாங்க. நல்லா பாத்துக்கோங்க. நாம் தமிழர்.
அடுத்த கண்டன உரைக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கங்கள்.